மருத்துவமனையில் இருதயவியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் ஜெய்சங்கர் மற்றும் மயக்கவியல் துறை தலைவர் மற்றும் இவர்கள் கூட வந்து ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ், நர்சஸ் எல்லாரும் வந்து ஒரு அரிய சாதனையை வந்து தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. அது என்னென்னா, பிறவியிலேயே குறைபாடு, இருதய குறைபாடில் சஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இருதய அறுவை சிகிச்சை இல்லாமல் வெறும் உட்செலுத்தி மூலமாக அந்த இருதய குறைபாட்டை சரி செய்யும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த 2 வாரங்களுக்குள் நாம் 6 நபர்களுக்கு இந்த சிகிச்சை அளிச்சிருக்கிறோம். முதல்ல 3 குழந்தைக, அந்த 3 குழந்தைகளுக்கு வந்து பேட்டன் டக்டஸ் ஆர்ட்ரியோசஸ் அப்படிங்கிற பெரிய இரத்த குழாயில் இருந்த ஒரு குறைபாட்டை வந்து சரி செஞ்சோம். அந்த 3 குழந்தைகளும் இப்போ நலமாக இருக்காங்க. அதே மாதிரி இப்போ 13ஆம் தேதி, கடந்த 13ஆம் தேதி இந்த 3 நபர்களுக்கும், ஒரு குழந்தை மற்றும் 2 பெரியவங்க, ஒரு பெண் ஒரு ஆண், இவங்களுக்கு வந்து ஏஎஸ்டி அப்படிங்கிற ஏட்ரியல் செப்டல் டிஃபெக்ட் அப்படிங்கிற இருதயத்தில் உள்சுவர் இல்லாமல் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு அதனை சரி செய்யும் பொருட்டு நம்ம வந்து உள்செலுத்தி மூலமாக ஒரு அரை மணி நேரம் தான் அந்த ப்ரொசீஜரு பண்ணிட்டோம். இதன் மூலமாக பெரிய இருதய அறுவை சிகிச்சை பண்ணாமல் இவங்க வந்து சரி செய்யப்பட்டதோடு இதற்கான செலவு தொகையை பொறுத்த வரைக்கும் தனியார் மருத்துவமனைகளில் ஏறக்குறைய 2.5 லட்சத்துலேருந்து 3.5 லட்சம் ரூபாய் செலவழியும். அது போக வந்து மருத்துவமனையில் தங்குறது வந்து ஏறக்குறைய ஒரு வாரம் இல்லை 10 நாட்கள் வந்து தங்க வேண்டியிருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து அரை மணி நேரம் தான் அந்த ப்ரொசீஜரு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து 2 நாள் வந்து இப்போ நம்ம பராமரிப்பில் இருந்துட்டு இன்றைக்கி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்புகிறோம். இவங்களுக்கு அந்த இருதய குறைபாடு பிறவியிலேயே இருந்ததை இப்போ நம்ம சரி பண்ணி வீட்டுக்கு அனுப்புறதுனால அவங்க மிகவும் ஒரு நல்ல நார்மலான நிலைமைக்கு திரும்புறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரியான இருதய சிகிச்சை துறையில் இந்த கேத் லேப் அது வந்து நல்லா 2019லேருந்து இங்கே ஃபங்க்ஷன் ஆகிட்டுருக்கு. ஏறக்குறைய 2019 மாத்திரமே 2021லேருந்து சென்சஸ் எடுத்தோம்னா 2021லேருந்து 22 வரை 1318 பேர்களுக்கும், 22லேருந்து 23 ஆண்டு அளவில் 3570 பேர்களுக்கும், இப்போ மேலேருந்து இந்த ஏப்ரல் வரைக்கும் 3942 பேர்களுக்கும் கேத் லேப் ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்னென்னா, மாரடைப்புக்கான அவசர சிகிச்சை, அதாவது கொரோனரி ஆஞ்சியோகிராம் அப்படின்னு சொல்கிறோம், கொரோனரி ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்கிறோம். அது எல்லாமே வந்து இரவும் பகலும் நடந்துக்கிட்டு இருக்குது. ராத்திரியில் நடந்துக்கிட்டு இருக்கிறது மாத்திரமே இப்போ சமீபத்தில் இந்த ஓராண்டில் 479 நபர்களுக்கு அவசர இருதய மாரடைப்பு சிகிச்சை நடத்தி அவங்களையெல்லாம் காப்பாற்றிருக்கிறதுக்காக மருத்துவமனையின் சார்பாக இருதய மருத்துவத்துறையின் தலைவர் டாக்டர் ஜெய்சங்கர் மற்றும் அவரது உதவி பேராசிரியர்கள் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பிறவி குறைபாடு இருக்குன்னு சொன்னீங்க, அதை அது வந்து இப்போ நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தான் முதல் முதல்ல செஞ்சிருக்கீங்க.
இந்த நம்ம மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த மாதிரியான நிகழ்வு வந்து இப்போ இந்த கடந்த 3 கேஸு, இது ஒரு 3 கேஸ், மொத்தம் 6 கேஸ் தான் முதல் முறையாக நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.
இது மற்ற அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோட இது முதல் முறையாக தமிழ்நாட்டில் Thanjavur இல் தான் பண்ணியிருக்காமா இல்லை எப்படி சார்?
இல்லை, மெட்ராஸில் ஆர்ஜிஜிஹெச்சில் ஓமந்தூராரில் பண்ணிகிட்ருக்காங்க, மதுரையில் பண்ணிகிட்ருக்காங்க. மதுரையில் பண்ணுனாங்க, இடையில இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.
கோயம்புத்தூர்லையும் ஆரம்பிச்சிருக்காங்க.
கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ இவங்களுக்கு என்ன சார் நீங்கள் அறிவுரை சொல்றீங்க? இந்த பிறவி குறைபாடுகளை வந்து எப்படி கண்டறிஞ்சு எப்படி அவங்க
பிறவி இருதய குறைபாடு இருக்கிறவங்க அத்தனை பேருமே குழந்தைகளாக இருக்கிறப்பயே வந்து கண்டறியறதுக்காக அந்த ஆரம்ப தொடக்க நிலையிலேயே பார்க்குறதுக்காக DEIC district early intervention centre அப்படிங்கிறது நம்ம குழந்தைகள் நலப்பிரிவு பக்கத்திலேயே அமைச்சிருக்கிறோம். அதில் வந்து இந்த RBSK அப்படிங்கிற டாக்டர்ஸ் வந்து ஃபுல்லாக நம்ம கிராமங்கள்லாம் இருக்கிற பிறந்த குழந்தைகளையெல்லாம் வந்து பிறவியிலேயே வரக்கூடிய குறைபாடுகளை கண்டறிகிறாங்க. கண்ணில் பார்வை கோளாறு, காது கேட்காம இருக்கிறது பிறவியிலேயே, அதே மாதிரி கிளஃப்ட் லிப் அப்படிங்கிற பிளவு உதடு, அதுக்கப்புறம் இருதய குறைபாடு, கோணக்கால் மற்றும் இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் முதுகெலும்பில் வந்து வரக்கூடிய மாற்றங்கள், இது அம்முட்டையுமே கண்டறிந்து உடனடியாக நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதன் மூலமாக வந்து இப்போ நம்ம காக்லியர் இம்ப்ளான்ட்னு பண்ணுறோம். அந்த செவி திறன் போனதை சரி பண்ணுறதுக்கு, கண்ணுக்கு வந்து அந்த இது சர்ஜரி, கேட்ராக்ட் சர்ஜரி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இருதய குறைபாடுக்கு நமது மருத்துவமனையில் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து தனியார் மருத்துவமனைகளுக்கு மாத்திரம்தான் போகிற மாதிரி இருந்தது. இப்போ நமது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே அது சாத்தியமாகுது. அதே மாதிரி தாலசீமியா அப்படிங்கிற அந்த நோய் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு 16 பேருக்கு கண்டறிஞ்சோம் ஒரு கேம்ப் நடத்தி. அதில் 4 குழந்தைகளுக்கு வந்து எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ண வேண்டியிருந்துச்சு. அதில் ஒரு முதல் குழந்தைக்கு வந்து முழுசுமாக எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணி இப்போ ஒரு மாதமாக அந்த குழந்தை நல்லா இருக்க கூடிய விரைவில் நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அந்த எலும்பு மாற்று அறுவை சிகிச்சைங்கிறது ஏறக்குறைய 3.5 லட்சம் இல்லை, 50 லட்சம் வரைக்கும் செலவழிக்கக்கூடியது. அதை வந்து நம்ம இலவசமாக பண்ணியிருக்கோம்.
இப்போ டெங்கு வந்து அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்டு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ நீங்கள் நம்ம மருத்துவமனை நீங்கள் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
நம்மக்கிட்ட ஆல்ரெடி வந்து நம்ம டெங்கு சர்வைலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது வரக்கூடிய காய்ச்சல் கேஸுக்கு டெங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன்படி பார்த்தா இப்போதைக்கு ஒன்றும் நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரைஸ் ஆகலை. டெங்குவுக்கான வார்டு ரெடியாக இருக்குது. அதே மாதிரி ஓபி ஃபீவர் கேசஸை தனியாக டெஸ்ட் எடுக்கிறதுக்கான வசதிகள் மற்றும் ஒரு 50 படுக்கை வசதி கொண்ட ஒரு டெங்கு வார்டும் ரெடியாக இருக்குது. அது போக வந்து இந்த கபசுர குடிநீர் கொடுக்கறது, நம்ம ORS corner, அதே மாதிரி அதுக்குண்டான மருந்து மாத்திரைகள் எல்லாமே தயார் நிலைமையில் இருக்குது.
இப்போ இந்த பிஹெச்சிசிலாம் என்ன சார் அறிவுரை கொடுத்தீங்க?
கிராமங்களில்
கிராமங்கள் எல்லாம் இப்போ என்ன மாதிரி இந்த டெங்கு அதிகமாக பரவுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்கீங்க?
டெங்கு பரவாமல் தடுக்கிறதுக்கு கொசுவை ஒழிக்கணும், கொசுவை கட்டுப்படுத்தணும். வெக்டார் கண்ட்ரோல்னு பேர். அதை வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம டெங்கு வருதோ அந்த ஏரியாக்களையெல்லாம் போய் உடனடியாக அங்கே தண்ணி தேங்கி இருக்கிற இதுகளையெல்லாம் வந்து பார்வையிட்டு அதை வந்து கொசு பரவாமல் இருக்கிறதுக்கு கொசு உற்பத்தி ஆகும் இடங்களை வந்து கண்காணித்து அதை முறையாக பண்ணணும். இவ்வளவு நாளும் வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ மழையும் பெய்ய ஆரம்பிச்சிட்டதுங்கிறதுனால தண்ணீர் தேக்கங்களை வந்து உடனடியாக கண்டறியணும். ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் மாடியில் வந்து தேங்கியிருக்கா தண்ணின்னு பார்க்கணும், சுற்றிலும் தேங்கியிருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த நல்ல தண்ணியில் வந்து வரக்கூடிய கொசு அதன் மூலமாக பெருகி அந்த கொசு கடிக்கிறதுனால வரக்கூடியது. எனவே தங்களோட வீடு மற்றும் சுற்றுப்புறத்தை அம்மட்டையும் தண்ணி தேங்காமல் பார்க்கறது நம்மளோட ஒவ்வொருத்தரோட கடமை. காய்ச்சல் ஒருவேளை ஏற்பட்டால் உடனடியாக அரசு மருத்துவமனைகளுக்கு சென்று முறையான டெஸ்ட் எடுத்துட்டு வைத்தியம் பண்ணிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இந்த எல்லோ ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, இங்கே நமக்கு.
அது இப்போதைக்கு நம்ம மாவட்டத்தில் ஒன்றும் ஸ்ப்ரெட் இல்லை. பட்டு நம்ம கேரளாவை ஒட்டி உள்ள எல்லா மாவட்டங்கள்லையுமே அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நைல் ஃபீவர் அப்படின்னு ஒரு பேர். அது வந்து கியூலெக்ஸ் அப்படிங்கிற மஸ்கிட்டோனால, அதுவும் மஸ்கிட்டோனால தான் பரவுது. இந்த மஸ்கிட்டோனால பரவுகிற அனைத்தையுமே ஒழிப்பதற்கு நம்ம தனி நபரை பொறுத்த வரைக்கும் இந்த மஸ்கிட்டோ ரெப்பலண்ட்டு இல்லைன்னாக்கும் நம்ம மஸ்கிட்டோ வராமல் நெட்டு போட்டுக்கிறது, கொசு வலை போட்டுக்கிறது மற்றும் இந்த மஸ்கிட்டோ வராமல் இந்த புகையெல்லாம் பிடிக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணலாம். அது போக சுற்றுப்புறத்தில் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிறது மிகவும் அவசியமாகும்.